முன்னொரு காலத்தில் மத்திய கிழக்கில் ஒரு சிறிய கிராமத்தில் அகமது என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தார். அஹ்மத் ஒரு பக்தியுள்ள முஸ்லிமாக இருந்தார். அவர் Allah வின் மீது வலுவான நம்பிக்கை கொண்டிருந்தார். அவரது கருணை, தாராள மனப்பான்மை மற்றும் மற்றவர்களுக்கு உதவுவதற்கான அவரது விருப்பம் ஆகியவற்றுக்காக அவர் தனது கிராமத்தில் அறியப்பட்டார். ஒருநாள் இஸ்லாமியர்களின் புனிதப் பயணமான Hajj செய்வதற்காக Mecca செல்ல அகமது முடிவு செய்தார். இந்த பயணத்தை மேற்கொள்ள சிறிது சிறிதாக பல ஆண்டுகளாக பணம் சேமித்தார். இறுதியாக தனது வாழ்நாள் கனவை நிறைவேற்ற Mecca செல்ல முடிந்ததில் அவர் மிகவும் உற்சாகமாக இருந்தார். அகமதுவின் பயணம் நீண்டதாகவும் கடினமானதாகவும் இருந்தது. ஆனால் அவர் தனது வழியில் வந்த அனைத்து சவால்களையும் விடாமுயற்சியுடன் எதிர்கொண்டார். பாலைவனத்தின் சுட்டெரிக்கும் வெப்பத்தையும் இரவுகளின் உறைபனி குளிரையும் பொருட்படுத்தாமல் பல மைல் தூரம் நடந்தார். அவர் பல தடைகளை எதிர்கொண்டார். ஆனால் அவர் Allah வின் மீதான நம்பிக்கையை ஒருபோதும் இழக்கவில்லை. இறுதியாக பல வார பயணத்திற்குப் பிறகு அகமது Mecca வை அடைந்தார். காபாவின் அழகையும் மஸ்ஜிதுல் ஹராமின் பிரம்மாண்டத்தையும் கண்டு வியந்தார். இதுவரை அனுபவிக்காத அமைதியையும் நிம்மதியையும் அவர் உணர்ந்தார். அஹ்மத் காபாவைச் சுற்றி தவாஃப் செய்து கொண்டிருந்த போது நடக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்த ஒரு முதியவரை கவனித்தார். அந்த முதியவர் தான் ஊன்றி நடந்து வந்த கைத்தடியை எங்கோ தவற விட்டுவிட்டு இப்போது முதுகு வளைந்து குனிந்து நடக்க முடியாமல் தடுமாறிக் கொண்டிருந்தார். அதனால் அந்த முதியவர் மீது அனுதாபம் கொண்ட அஹ்மத் அவருக்கு உதவ முடிவு செய்தார். அஹ்மத் அந்த முதியவரை அணுகி, ஊன்றி நிற்க ஒரு கம்பு கூட இல்லாமல், நீங்கள் படும் கஷ்டத்தை நான் கவனித்தேன். எனவே நீங்கள் முழு ஹஜ்ஜையும் சரியாக முடிக்கும் வரை நான் உங்களுடனேயே இருந்து உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்கிறார். அஹ்மதின் சொற்களைக் கேட்ட முதியவர் சற்று தயங்கினார். ஹஜ்ஜை முழுதுமாக செய்து முடிக்க பல நீண்ட கடமைகள் இருக்கிறதே என்று யோசித்துப் பின் தயங்கினார். ஆனால் அஹ்மதுவோ உறுதியாக நின்று அந்த முதியவருக்கு உதவுவதாக கூறினார். அஹ்மதுவின் உறுதியான கூற்றைக் கேட்டு நம்பிக்கை கொண்ட முதியவர் அந்த விருப்பத்தை ஏற்றுக்கொண்டார். முதியவர் காபாவைச் சுற்றி நடக்க அஹ்மத் உதவினார். இப்படியாக அவர்கள் இருவரும் சேர்ந்து தவாஃபை முடித்தனர். Hajj கடமை முடிந்ததும் முதியவர் அகமதுவுக்கு நன்றி கூறி, ஏன் அவருக்கு உதவி செய்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு அகமது, தேவைப்படுபவர்களுக்கு உதவுவது ஒரு முஸ்லிமாக உள்ள எனது கடமை. Allah எனக்கு நடக்கக்கூடிய திறனை ஆசீர்வதித்துள்ளான். அந்த ஆசீர்வாதத்தை மற்றவர்களுக்கு உதவ பயன்படுத்துவது என் பொறுப்பு என்று ஆர்வமுடன் கூறினார்.
அகமதுவின் நம்பிக்கையானதும் பொறுப்பானதுமான வார்த்தைகளால் நெகிழ்ந்து போன முதியவர் அவருக்கு நன்றி கூறி பயணத்தில் அவருடன் சேர முடியுமா என்று கேட்டார். அகமத் ஒப்புக்கொண்டார். இருவரும் ஒன்றாக புறப்பட்டனர். அவர்கள் பயணம் செய்தபோது அகமதுவும் முதியவரும் மெக்காவுக்குச் சென்று கொண்டிருந்த பல பயணிகளைச் சந்தித்தனர். அகமது அவர்கள் ஒவ்வொருவருக்கும் தன்னாலான உதவிகளைச் செய்தார். பின்னர் திருப்தியுடனும் உவகையுடனும் வீடு திரும்பினார். நாம் பொருள் இருந்தால்தான் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பது இல்லை. பொருளே இல்லாமல் செய்கின்ற பல உதவிகள் தேவைப்படுபவர்களுக்கு நேரடியாகச் சென்று உதவுகிறது. இப்போது அஹ்மதுவை பாருங்கள். அஹ்மதுவிடம் நிறைய பொருள் இருந்தாலும் அது எப்படி உதவியிருக்கும்? அவரது மனம்தானே அந்த முதியவருக்கு கடைசி வரை உதவியது. எனவேதான் ரசூலே கரீம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நீங்கள் உங்களால் இயன்ற உதவிகளை தேவைப்படுபவர்களுக்கு செய்யுங்கள், பணமாகவோ மனமாகவோ. இந்த சிறு கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், நிறை குறைகளை கமெண்டில் பதிவிடுங்கள், நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றிகள் பல.